தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் இனிய வணக்கங்கள். இந்த தளத்தில் பல பல கதைகளை படித்துள்ளேன். நான் இந்த தளத்திற்கு புதியவன். இடையில் தாமதப்பட்டால் மன்னிக்கவும். பள்ளியில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக வந்திருந்த பெற்றோர்கள் ஆசிரியர்களை மொய்த்து கிடந்தனர். நான் சிந்துவை தேடினேன். ஆட்சி வகுப்பு எங்கே என்று கேட்டுச் சென்றடைந்த போது சிந்து என்னை கண்டு ஓடி வந்து சிரித்தாள். அவளை அழைத்து கொண்டு அவளுடைய வகுப்பாசிரியர் யார் என்று கேட்டு அவரை சந்திக்க விரைந்தேன். வகுப்பாசிரியருக்கு சுமார் 40 வயதிருக்கும். என்னை பார்த்ததும், சிந்துவின் அப்பா வரலையா என்றார். இல்லை, நான் அவருடைய தம்பிதான். அண்ணன் வெளியூரில் இருப்பதால வர முடியவில்லை. தப்பா எடுத்துக்காதீங்க சார் என்றேன். சரி, இந்த முறை பரவாயில்ல, அடுத்த கூட்டத்துக்காவது அவரை வர சொல்லுங்க என்றார். நான் சிந்துவின் படிப்பை பற்றி விசாரித்தேன். பெரிதாக குறை ஒன்றும் கூறவில்லை. இங்கிலீஷ் தான் கொஞ்சம் தடுமாறுறா, மத்தபடி நோ ப்ராப்ளம் என்றவரிடம் விடைபெற்று வெளியே வந்தேன். சிந்துவிடம், உங்க இங்கிலீஷ் டீச்சர் யாரு என்றேன். வாங்க சித்தப்பா, நான் கூட்டிட்டு போறேன், அவங்க ரொம்ப நல்ல மிஸ் என்று கூட்டிக் கொண்டு சென்றாள். ஸ்டாப் ரூமில் சில ஆசிரியர்கள் பெற்றோருடன் பேசிக்கொண்டிருந்தார். அவங்க தான் எங்க இங்கிலீஷ் மிஸ் மாலதி டீச்சர் என்று சிந்து காட்டிய திசையில் பார்த்தேன். மஞ்சள் நிறப்புடவை அணிந்த ஒரு பெண் இரண்டு பேருடன் பேசிக்கொண்டிருந்தார். நான் அவரருகில் சென்றதும் சிந்துவை பார்த்துவிட்டு என்னை பார்த்து புன்னகைத்தார். கொஞ்சம் இருங்க என்று கூறிவிட்டு பேசிக்கொண்டிருந்த இருவரிடமும் முடித்துவிட்டு வந்தார். வாங்க சார், நீங்க சிந்துவுக்கு என்ன வேணும் என்று கேட்டு அழகாக சிரித்தார். நான் அவளோட சித்தப்பா, அவங்க அப்பா வர முடியல, அதான் நான் வந்தேன். சிந்து எப்படி படிக்கிறா மேடம்?
நோ ப்ராப்ளம், சிந்து நல்ல பொண்ணு, நல்லா படிக்கிறா. இல்ல, இங்கிலீஷ் கொஞ்சம் தடுமாறுறான்னு. அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, சரியாயிடுவா, நான் பார்த்துக்கிறேன் என்று சிரித்தவரை கவனித்து பார்த்தேன். வயது 35 இருக்கும். சுண்டி இழுக்கும் சிவப்பு இல்லையென்றாலும் சிவப்பாக இருந்தார். நல்ல களையான முகம், அளவான மேக் அப், அடர்த்தியான கூந்தல், எடுப்பான மூக்கு, மேலுதட்டின் வலப்புறம் அழகான சிறிய மச்சம், கவர்ந்திழுக்கும் கண்கள், முழுதாக போர்த்தியபடி நேர்த்தியாக ஆடை அணிந்திருந்தார். சிறிது நேரம் பேசிவிட்டு கடைசியாக கேட்டேன். சிந்துவோட அப்பா அம்மா ரொம்ப பிஸி மேடம், அதனால அவளோட படிப்பை நான் தான் கவனிச்சாகணும். சிந்துவோட ப்ராக்ரஸ் பற்றி உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்க முடியுமா? ஓகே, நோ ப்ராப்ளம் என்று நம்பர் கொடுத்தார். அவரிடமிருந்து விலகிச் சற்று தூரம் சென்று திரும்பி பார்த்தேன். வேறொரு பெற்றோரிடம் பேசிக்கொண்டிருந்தார். எல்லோரையும் திரும்பி பார்க்க வைக்கும் நல்ல உடல்வாகு அவருக்கிருந்தது. வீட்டுக்கு வந்த பிறகும் மாலதி டீச்சர் நினைவே வந்தது. முகத்தில் என்ன ஒரு களை, என்ன ஒரு கனிவான பேச்சு. டீச்சர்னா இவங்கள மாதிரி இருக்கணும் என்று நினைத்தபடி சிறிது நேரத்தில் மறந்து போனேன். இரவு மீண்டும் மாலதி டீச்சர் ஞாபகம் வந்தது. மீண்டும் பார்க்க வேண்டும் போலிருந்தது. தூக்கமே வரவில்லை. மறுநாள் சீக்கிரமே எழுந்து விட்டேன். சிந்துவுக்கு டிபன் பாக்ஸை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த அண்ணியிடம், அண்ணி, நானே இன்னைக்கு சிந்துவை ஸ்கூலில் விட்டுடுறேன் என்றேன். அவர் என்னை வினோதமாக பார்த்தார்.
ஏன்பா, நீ லேட்டால ஆபீஸுக்கு போவ?
இல்ல அண்ணி, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, சீக்கிரம் போகணும், நானே விட்டுடுறேன் என்று கூறிவிட்டு சிந்துவுடன் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூல் வாசலில் சரி சித்தப்பா நான் போய்க்கிறேன் என்ற சிந்துவிடம், இல்லடா செல்லம், நான் உன்னை வகுப்புல வந்து விட்டுட்டு போறேன் என்று அவள் கூடவே நடந்தேன். சுற்றி முற்றி பார்த்தேன். என் கண்கள் மாலதியை தேடின. ஆனால் அவள் தட்டுப்படவே இல்லை. சிந்துவை வகுப்பில் விட்டுவிட்டு திரும்பி நடந்தேன். வாசலருகே வந்தபோது மாலதி டீச்சர் உள்ளே நுழைந்தாள். கூட இரண்டு மாணவிகள். என்னை பார்த்ததும் புன்னகைத்து ஹலோ சொன்னார். நானும் சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். திரும்பி பார்த்தேன். மெதுவாய் அசைந்த மாலதியின் பின்னழகு என்னை மயக்கியது. நீண்டு தொங்கிய கூந்தலின் முடிவில் அழகான அந்த பின்புறங்கள் என்னை கிறங்கடித்தன. வெளியே வந்து பைக்கை ஸ்டார்ட் செய்யும் முன் மொபைலை எடுத்து குட் மார்னிங் மேடம் என்று மெசேஜ் அனுப்பினேன். ரிப்ளை வரவில்லை. 11 மணி வாக்கில் மொபைலை எடுத்து பார்த்தேன். அவளிடமிருந்து மெசேஜ் வந்திருந்தது. Who is this என்று. நான் சிவா, சிந்துவின் அங்கிள் என்று ரிப்ளை செய்தேன். ஓ குட் மார்னிங் என்று பதில் அனுப்பினாள். இது தொடர்ந்தது. குட் மார்னிங், குட் ஈவினிங் என்று கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தோம். சில நேரங்களில் ஃபோன் செய்து சிந்து பற்றி பேசினேன். அப்படியே அவளை பற்றியும் கொஞ்சம் விசாரித்தேன். கணவர் வங்கி ஒன்றில் வேலை பார்க்கிறாரு. இரண்டு பெண்கள், ஒருத்தி 6ஆம் வகுப்பும் இன்னொருத்தி 4ஆம் வகுப்பும் படிக்கிறார்கள். நல்ல நட்புடன் பேசினாள். நானும் எல்லையை தாண்டாமல் கண்ணியமாக பழகினேன். ஆனால் இரவு கற்பனைகளில் எல்லை மீறுவதை என்னால் தடுக்க முடியவில்லை. ஒரு முறை சிந்துவை ஸ்கூலில் இருந்து அழைத்து வரும்போது மாலதியை பார்த்து பேசிவிட்டு திரும்பினேன். வீட்டுக்கு வந்ததும் குட் ஈவினிங் என்று மெசேஜ் செய்தேன். குட் ஈவினிங் என்று ரிப்ளை செய்தாள். You were looking very beautiful in that blue saree என்று ரிப்ளை செய்தேன். அதற்கு பதில் வரவே இல்லை. தவறாக எண்ணியிருப்பாரோ என்று பதட்டமாயிருந்தது. அடுத்த நாள் குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பியும் ரிப்ளை வரவில்லை. அலுவலகத்தில் வேலையே ஓடல. ஃபோன் பண்ணலாமான்னு யோசித்து தயங்கினேன். பண்ணவில்லை. மாலையில் மீண்டும் குட் ஈவினிங் அனுப்பினேன். பதில் வரவில்லை.
இரவில் எனக்கு தூக்கமே வரவில்லை. மணி 11 இருந்தது. மாலதி நினைப்பாகவே இருந்தது. மெசேஜ் அனுப்பலாமா என்று யோசித்தேன். பயமாயிருந்தது. இந்த நேரத்தில் அனுப்பி சிக்கலாகி விடுமோ என்று யோசித்து படுத்திருந்தேன். தயங்கியபடி சாரி மேடம் என்று அனுப்பினேன். கால் மணி நேரத்திற்கு பின் மெசேஜ் வந்தது. பாய்ந்து சென்று மொபைலை பார்த்தேன். குட் நைட் என்று அனுப்பியிருந்தாள். நான் அதற்கு மேல் அனுப்ப மனமின்றி தூங்கிப் போனேன். காலையில் மீண்டும் குட் மார்னிங் அனுப்பினேன். ரிப்ளை வந்தது. நிம்மதியாயிருந்தது. சிந்துவை ஸ்கூலில் விட்டுவிட்டு வெளியே வந்து காத்திருந்தேன். மாலதி வருவதை பார்த்ததும் தற்செயலாக எதிர்படுவது போல் சென்று ஹலோ சொன்னேன். அவளும் சிரித்து ஹலோ சொன்னாள். அவளுடைய பற்கள் சீராகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. வெளிர் பச்சை நிற சேலையில் சொக்க வைத்தாள். நன்கு படிய தலையை சீவி மஞ்சள் நிற பூ ஒன்றைச் சூடியிருந்தாள். 2 நிமிடம் பேசிவிட்டு விலகினேன். வெளியே வந்து பைக்கை ஸ்டார்ட் செய்த போது இரண்டாவது மாடிப்படியில் ஏறிக்கொண்டிருந்தாள். சிறிது மேலே ஏறிவிட்டு திரும்பி பார்த்தாள். நான் பார்ப்பதை பார்த்துவிட்டு மீண்டும் திரும்பிக் கொண்டு படியேறிச் சென்றாள்.
மதியம் லஞ்ச் டைமில் மெசேஜ் அனுப்பினேன். உடனடியாக பதில் அனுப்பினாள். Good afternoon madam. Good afternoon Siva. Thanks madam. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, இனிமேதான். நீங்க? நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். என்ன சாப்பாடு? மோர் குழம்பும் வெண்டைக்காயும். ஓ நைஸ், எனக்கு பசிக்குது. ஹஹா, எனக்கு மோர் குழம்பு இல்லையா? வாங்க ஷேர் பண்ணி சாப்பிடலாம். ஓ thanks, நீங்க சொன்னதே சாப்பிட்ட மாதிரி இருக்கு. இப்படி சிறிது நேரம் பேசிவிட்டு பின்னர் அவரவர் வேலையில் மூழ்கிப் போனோம். இரவில் அவள் நினைவு அதிகமாய் வந்தது. படியேறும்போது அவள் திரும்பி பார்த்த பார்வை என்னை தூங்க விடாமல் செய்தது. மணி 11:30 ஆகி இருந்தது. மெசேஜ் அனுப்பி பார்க்கலாமா என்று தோன்றினாலும் பயமாயிருந்தது. தயங்கி தயங்கி குட் நைட் மேடம் என்று அனுப்பினேன். சிறிது நேரம் கழித்து பதில் அனுப்பினாள். என்ன இந்த நேரத்துல குட் நைட்? இன்னும் தூங்கலையா? இல்ல மேடம், தூக்கம் வரல. ஏன்? தெரியல. நீங்க தூங்கலையா? இல்ல, கொஞ்சம் பேப்பர் கரெக்ஷன் இருந்துச்சு, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் டிஸ்டர்ப் பண்றேனா? இல்ல, நோ ப்ராப்ளம், முடிக்க போறேன். தென் சொல்லுங்க சிவா. என்ன சொல்ல, இப்பெல்லாம் அடிக்கடி சிந்துவை நீங்க தான் ஸ்கூல்ல வந்து விடுறீங்க போல. ஆமாமா. எதுக்கு ஸ்கூலுக்கு வர்ற பேரண்ட்ஸை சைட் அடிக்கவா? ஐயோ அதெல்லாம் இல்லை மேடம். உண்மையை சொல்றதா இருந்தா நான் உங்களை பார்க்கத்தான் அடிக்கடி வரேன். வாட், என்னை பார்க்கவா? என்னை எதுக்கு பார்க்கணும்? தெரியல, உங்களை பார்க்கணும் போல இருக்கும், அதான் அடிக்கடி வரேன். அதுக்கு பின் சிறிது நேரம் மெசேஜ் வரவில்லை. நான் சாரி என்று அனுப்பினேன். பதில் வரவில்லை. மணி 12 ஆகி இருந்தது. சிறிது நேரத்தில் மெசேஜ் வந்தது. Good night. நான் பதில் அனுப்பினேன். கோபமா மேடம்? நோ. நான் எதுக்கு உங்க மேல கோபப்படணும்? ஓகே, எனக்கு தூக்கம் வருது, good night. Okay, sleep well, good night. நான் மொபைலை வச்சுவிட்டு தூங்கினேன்.
அடுத்த பாகத்துல நான் எப்படி மாலதியை மயக்கி போட்டேன்னு சொல்லுறேன்.